இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கன்னி ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களில் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஆன்மீக ரீதியாகவும் சரி ஆரோக்கிய ரீதியாகவும் சரி நல்ல ஒரு பொருளை பார்த்து பார்த்து வாங்குவோம். அப்படி எதிர்மறை ஆற்றலை நீக்கி நல்ல ஒரு நேர்மறை எண்ணத்தை உருவாக்கக்கூடிய கருங்காலி மாலை நாங்கள் ஒன்றா சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கன்னி ராசி அப்படின்னாவே ஒரு அடக்கமான ராசி, தர்மவான்கள், திறமசாலிங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் ரொம்ப திறமசாலியாக இருப்பாங்க. பிறரால் தொழில் பெற்றவங்களா பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களை ஒரு ஜனப்பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய மக்களை சம்பாதிக்கணும், நிறைய பேர்த்தோட பழகணும், பேசணும் அப்படின்னு ஒரு பிரியமுள்ளவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில் பிற்பகுதியை விட முற்பகுதி, இந்த குழந்தை பருவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமையும். ஒரு நடுத்தர வயது, ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு வளர்ச்சியை இவங்க எதிர்பார்க்கலாம். வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ரொம்ப ரகசியமானவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் அடிக்கடி வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனை, உடலில் கூட ஆரோக்கிய ரீதியாக ஒரு விதமான நடுக்கம், ஒரு விதமான பயம் பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வரும். இது ஒரு பெண் ராசி என்பதனால கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகம் உள்ளவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப ஒழுக்கமானவங்க, ரொம்ப பொறுமையானவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. என்ன ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது மட்டும் ஆற்றில் ஒரு கால் வைப்பது போல் குணம் டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். மதிய பருவம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை இல்லாத இருக்கிறவங்களுக்கு அந்த குழந்தை கிடைக்கும். அந்த வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த பருவமாக இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் மதிய பருவம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய பருவமாக இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமையும். நல்ல ஒரு புகழ், பேர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 30லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அடுத்து வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை அந்த கன்னிராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பை வைத்து பார்க்கும்போது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ராசியில் சூரியன் சுக்கிரனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறது நல்ல ஒரு யோக பலனாக தரக்கூடியது. ஏன்னா 11ஆம் இடத்துல குரு வரும்போது நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 48 நாள் அதிசாரா குரு பயிற்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை இந்த கன்னிராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு துடிப்போடு ஒரு வேகத்தோடு வருகின்ற நாட்களில் செயல்படுவீங்க. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் போனீங்கன்னா கூட அந்த பயணங்கள் மூலிமா சில நன்மைகளும் பல ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. அவங்க மூலியமா சில மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க வருகின்ற நாட்களில். தொலைதூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு வரும். வியாபாரத்துலேயும் சரி தொழில்லையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அந்த பழைய தோய்வு நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் பார்க்கறதுனால நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணியில் கூட உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு அங்கீகாரம்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக அமைந்திருக்கு. ரொம்ப நாளாக ஒரு சில இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள், எடுக்கிற விஷயத்தெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனையாக முடிந்த நம்மளுடைய கன்னிராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. குறிப்பாக திருமண வயதில் இருக்கிற பெண்களுக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி தொடர்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதனால் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைப்போகுது. ஏன்னா கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள் எல்லாம் மாறி நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் வசூலாகக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் குறையும். உங்களுடைய முயற்சி காலம் என்பதனால இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குறிப்பாக வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தில் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். தடைப்பட்ட காரியத்தெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். முடியாதுன்னு ஒதுக்கிவிட்ட ஒரு பொருளை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபகரமாக இந்த காலகட்டத்தில் உங்களால் மாற்ற முடியும். சித்திரை 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதை பற்றியுமே இந்த காலகட்டத்தில் கவலைப்படாமல் எடுக்கிற காரியத்தை டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசிய பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதிப்பீங்க. ஏன்னா அனுகூலமான பலன் பேச்சின் மூலியமாக பேசியே சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஒரு விதமான மனசஞ்சலம் இதனால் வரையில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த மனசஞ்சலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். திடீர்னு எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல ஆதாயத்தையும் பல நன்மைகளையும் தர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தேவையான நேரத்தில் மற்றவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதோடு கூட ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. என்ன ஒன்று, இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். மற்றபடி வருகின்ற நாட்கள் கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சித்தர் வழிபாடை செய்யுங்க, நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். அதோட கூட பெருமாள் வழிபாடை செய்யுங்க. சனிக்கிழமையில போய் பெருமாளை வழிபட்டுடுவாங்க. அதுவும் துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. உங்களுடைய குறைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கன்னிராசி என்பர்கள் செஞ்சிட்டு வாங்க.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.